ஏய் என்னப்பா அது, இந்த ஆவட்டி தன்சதி வரவே இல்லை. அவங்க தான் டெய்லி எனக்கு ஃப்ரெண்டாக இருப்பாங்க. நீங்கள் ரெண்டு பேர் இருக்கீங்களே, ஏ சரஸ்வதி அசோக் சுந்தரி, நீங்களாம் அவ்வளோக்கா ஃப்ரெண்டே இருக்க மாட்டீங்க தெரியுமா? அவங்க தான் டெய்லி ஜாலியாக பேசுவாங்க என் கூட. ஆனால் என்ன, இந்த மேத்ஸ் மேம்னா தனித்தனியாக உட்கார வச்சுட்டாங்க நம்ம மூணு பேரையும். ஏய் ஸ்ரீமான் ஸ்ரீமட்டி, எவ்வளோ நாள் ஆச்சு பாட்டு? ஐம்பது நாள் மே மேலே ஆச்சு பாட்டு. என்ன ஸ்கூல் டே ஒன்னா வேற எழுதிருக்கீங்க? ஆமாப்பா, சாக் பீஸை ஸ்டாஃப் ரூம்லேருந்து எட்டு நாளாச்சு. அதே சமயம் ஸ்கூல் டே ஒன்று எழுதியாச்சு. கண்டிப்பாக மேம் என்ன பாராட்டுவாங்க, மேத்ஸ் மேம். ஓ, ஃபர்ஸ்ட் டேவே மேம்கிட்ட பாராட்டுவாங்களான்னு பிளான் பண்ணிட்டேன். இல்லை தானே, அப்படி தானே ஸ்ரீமட்டி? ஆவட்டி என்ன பண்ற, சீக்கிரம் வா ஆவட்டி. ஏ ஏய் தன்சட்டி, எங்க உன் ஆவட்டி? அவளும் நீங்களும் ட்வின்ஸ் தானே, ஏன் துகடர வர மாட்டேங்குதோ? அட அவ எப்பவுமே இப்படிதான் கொஞ்சம் ஸ்லோவா வருவா. அது மட்டும் இல்ல, மேம் அவ மேம் கூட பேசியிருந்துக்கா காரிடார்ல. மேம் ஏதோ முக்கியமா கூப்பிட்டாங்க, அதான் பேசியிருந்துக்கா. ஓ, நம்ம கிளாஸ் டீச்சர் கூப்பிட்டாங்களா? அது பாருங்களேன், இப்ப இவளே வந்துட்டா. ஏ ஆவட்டி வந்துட்டியா? மேத்ஸ் மேம் எதுக்கா கூப்பிட்டாங்க? மேத்ஸ் மேம் கூப்பிட்டாங்க எதுக்கு தெரியுமா? ஒரு கையில வந்துட்டு கொஞ்சம் ரெண்டு சர்க்குலர் வந்துட்டு கொடுத்தாங்க. ஒரு வந்துட்டு ரெண்டுமே சர்க்குலர் கிடையாது. ஒன்று வந்துட்டு ஃபைலு, நம்ம கிளாஸோட பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது, ஐடி கார்டோட டீட்டெயில்ஸு, நெக்ஸ்ட் எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு சர்க்குலர், நம்ம ஸ்கூலோட சர்க்குலர் இருக்குது. ஓகே, மேம் வந்துட்டு வைக்க சொன்னாங்கப்பா, அதான் வைக்க போகிறேன் இப்போ டேபிளில்.
இங்க
பார்த்தீங்களா, நம்ம நம்ம கிளாஸோடைய பர்சனல் டீட்டெயில்ஸுக்கு மேம் மட்டும் இங்கே தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க. என்னப்பா யாரோ அட்டண்டன்ஸ் ரெஜிஸ்டர் அட்டண்டன்ஸ் இருக்கீங்க போல. ஏ ஸ்ரீமட்டி, உன்னோட வேலை தானே அது? ஆமாம் ஆவட்டி, நான் தான் அட்டண்டன்ஸ் அடிச்சேன். ம், அது சரி, லீடர் வேறைய ஃபர்ஸ்ட் டேவே காட்ட ஆரம்பிச்சிட்ட போல. ஓகே, நெக்ஸ்ட் நம்ம ஸ்கூலோட சர்க்குலர் மேம் வந்துட்டு எட்டுன்னு வந்து வைக்க சொன்னாங்க. ஓகே, ஸோ எல்லாம் ரெண்டு வச்சாச்சு. ஸோ இதுக்கு தான் மேமே கூப்பிட்டாங்க. ஓகே, என்னோட ஒர்க்கு முடிஞ்சுது. ஸோ நம்ம கிளாஸ் ரூமு சூப்பராக அற்புதமாக பெயிண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஒவ்வொரு பார்ட்டிஷனாக பிரித்து பிரித்து கலர் கலராக பண்ணியிருக்காங்க. ஏய் இங்கே பாரு, கார்ட்டூன் பிக்சர்லாம் போட்டிருக்கு. ம், இங்கே பாரு. ஏய் இதெல்லாம் நீங்கள் பார்க்கவே இல்லையா? ஃப்ளவர்லாம் அப்படியே பெயிண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஆமாப்பா, ஃப்ளவர்லாம் பெயிண்ட் பண்ணி வச்சுருக்காங்க, சூப்பராக இருக்கு. ஏய் பின்னாடி பாருங்களேன், கபோர்ட்லாம் கூட வச்சிருக்காங்க. லாஸ்ட் இயர் இதெல்லாம் இல்லைல, புதுசு புதுசாக கொண்டு வராங்க. ஜாலி. எனக்கு ஸ்கூல் வரவே டே இதுக்காகவே நான் டெய்லி ஸ்கூலுக்கு வந்துருவேன் போல இருக்கே. ஓ my God, இதெல்லாம் என்ன அட்ராக்ட் பண்ணுது, அப்படியே என் பக்கமே இழுக்குது. பியூட்டிஃபுல்லாக இருக்கு அந்த அளவுக்கு. ம், அதானே. சரி சரி, இல்லாட்டி நீ எங்கே வர போகிற ஸ்கூலுக்கு? ம் ஸ்ரீமதி, சரி சரி, தெரியாம சொன்னேன், போய் உட்காருங்க மகாராணி அவர்களே, மேம் வருவார்கள். ஆமாம் ஆமாம், மேம் வர வருவாங்க. இப்படி உட்காந்து இப்படி சேர் மேலே உட்கா இருக்கிற பார்த்தா திட்டுவாங்க. ஃபஸ்ட்டு என்னோட பிளேஸ் போய் நான் உட்காரணும். என்னோட பிளேஸு லாஸ்ட்டில் இங்கே தான் இருக்குது. சரி, சீக்கிரமாக போய் உட்காந்துடணும். மேம் மரத்துக்கு முன்னாடியே போய் உட்காந்துடணும். மேம் வந்துட்டாங்க, மேம் வந்துட்டாங்க. Good morning ma'am. Good morning students, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ஸோ ஃபிஃப்டி டேஸ் கழிச்சு உங்களை பார்க்குறேன். ஓகே, நெக்ஸ்ட் வந்து கவர்மெண்ட் எக்ஸ்ட்ரா ஹாலிடேஸ் கொடுத்தனால ஃபிஃப்டி டேஸ் ஆயிடுச்சு, ஃபார்ட்டி டேஸ் ஆனது. ஸோ எப்படி இருக்கீங்க எல்லாரும்? ஏமா ஆவட்டி அந்த சர் ஐ மீன் ஆவட்டி நீ வச்சிட்டியா? சர்க்குலர் ஃப சர்க்குலர் ஃபைல் இருக்குது. நம்ம கிளாஸ் பர்சனல் டீட்டெயில்ஸ்க்கான ஃபைல் கூட இருக்குது. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், சொல்ல எப்படி இருக்கீங்க? கமான் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாரும் என்னென்ன இடத்துக்குலாம் போனீங்க? எப்படி இருந்துச்சு உங்கள் ஹாலிடேஸ்? எப்படி நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணீங்க? கமான் சொல்லுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் அதுக்கு முன்னாடி அட்டண்டன்ஸ் செட்டில்லாம் எதுக்கு லேட் பண்ணிட்டு இருக்கு? ஓ my God, யார் இது எப்படி எழுந்தது? School day one I think இது ஸ்ரீமதி. ஏ ஸ்ரீமதி உன்னோட ஹேண்ட் ரைட்டிங் தானே இது? வெரி குட் ஸ்ரீமதி, சூப்பராக பண்ணிருக்கீங்க, வெரி குட். இந்த மாதிரி தான் இருக்கணும், இந்த மாதிரி தான் பஞ்சுவாலிட்டின்னு ஒன்று அட்டண்டன்ஸ் செட்டிலாமா?
ஓகே, இப்போ இருக்கணும்.
டன் டன்ஸ்வட்டி present, Shriman present ma'am, Srimathi present ma'am, Deepti present ma'am, Saraswathi present ma'am, Ashok Sundari present ma'am, Litti present ma'am, Chinki present ma'am, Aavati. ஏ ஆவட்டி, உன்னதான் கூப்பிட்டு இருக்கேன். ஐயோ மேம், சாரி மேம், அது தூங்கிட்டேன் மேம். என்னது தூங்கிட்டியா? ஃபர்ஸ்ட் டே அன்னைக்கு தூங்கலான்னு பிளான் பண்ணிட்டேன்னு. அப்படிலாம் பண்ணக்கூடாது ஆவட்டி, ஒழுங்காக கிளா கிளாஸை கவனிக்கணும். ஃபர்ஸ்ட் அட்டண்டன்ஸ் எடுக்க எப்படின்னா எப்படி? ப்ரெசண்டா? Present ma'am. Okay, எல்லாருமே ப்ரெசென்ட் ஆகிக்கிங்க, வெரி குட். ஓகே, எல்லாரும் வந்துட்டு எங்கெங்க போனீங்க சொல்லுங்க பாப்போம். எப்படி ஹாலிடேஸ் என்ஜாய் பண்ணீங்க? மேம் நான் ரொம்ப நல்லாவே என்ஜாய் பண்ணேன் மேம். பட் ஆனால் வந்துட்டு நான் வந்துட்டு என்னோட பாட்டி வீட்டுக்கு போனேன் மேம். எஸ் மேம், நானும் ஸ்ரீமதி ஒரே வீட்டில் தானே இருக்கோம், அண்ணன் தங்கச்சிங்க தானே, நம்ம ரெண்டு பேரும் பாட்டி வீட்டுக்கு போனோம் மேம். ஆ எஸ் எஸ் ஸ்ரீமாட்டி மண்டி, எனக்கு நல்லாவே தெரியும். அதே சமயம் ஆவட்டி டன்சட்டி ட்வின்ஸ் தானே, நீங்கள் என்னம்மா பண்ணீங்க, எங்கே போனீங்க சொல்லுங்க? மேம் நம்ம எங்கேயும் போனோம் மேம், வீட்டில் தான் இருந்தோம். பட் ஆனால் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணோம் மேம். டெ டெய்லி சில பசங்களோட விளையாடிட்டே இருப்போம் மேம். கேரம் போர்டு கூட விளையாடுவோம் மேம். ஸோ அப்படி தான் மேம் நம்ம ஹாலிடேஸ் என்ஜாய் பண்ணோம். அதே சமயம் படிக்கவும் செஞ்சோம் மேம். வெரி குட் ஆவடி தன்சடி, நீங்கள் இது இந்த மாதிரி தான் இருக்கணும். நீங்கள் படிப்பை எப்போவுமே மறந்துடக்கூடாது ஸ்டூடெண்ட்ஸ், ஹாலிடேஸாக இருந்தாலும் ஸ்கூல் டேஸாக இருந்தாலும். வெரி குட், கிளாப் பண்ணுங்க.
இந்த மாதிரி தான் இருக்கணும். படிப்பை எப்பவுமே நம்ம மறக்கல, கொஞ்சமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிக்கணுமா. ஹையர் கிளாஸ் போயிட்டு இருக்கீங்க. ஓகே, நெக்ஸ்ட் தீப்தி, சரஸ்வதி, எப்படி ஸ்பெண்ட் பண்ண ஹாலிடேஸை? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நீங்கள் எல்லாமே வந்துட்டு எப்படி எப்படி உங்களோட ஹாலிடேஸை ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படிங்கிறத சொன்னீங்க. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் லெசன், நம்ம மேத்ஸ் மேத்தமெட்டிக்ஸில் ஃபர்ஸ்ட் லெசனோட இன்டீஜர்ஸை நம்ம ரீகேப் பண்ணிடலாம். ஆ ஆ ஏ சரஸ்வதி, ஏ சரஸ்வதி, ஏ டியூட்டி மேம் இப்போ ஏதோ பேசிட்டு இருக்காங்க, இப்போ போய் என்னை கூப்பிட்டு இருந்துக்க, என்ன சொல்லு? ஐயோ மறந்து போயிட்டியா மேம், செமினார் வேற எடுக்கணும்னு சொன்னாங்கல்ல. ஐயோ ஐயோ ஆமால, இன்டீஜர் லெசன் செமினார் எடுக்க சொன்னாங்கல்ல, மறந்தே போயிட்டேன். ஏய் பேசாம எல்லாரும் பேசாம இருந்தா நல்லது, எல்லாரும் மறந்தே போய்ப்பாங்க, நீயும் நானும் பேசாம இருப்போம், அவ்வளோதான் சரியா? மேம் செமினார் சொன்னாங்களே இன்டீஜர்ஸ்ல. Ma'am excuse me ma'am. Yes, யாரடு? அசோக் சந்தரி, நீயாமா சொல்லு. எக்ஸ்கியூஸ் மீ மேம், நீங்க வந்துட்டு ஹாலிடே அசைன்மெண்ட்டாக வந்துட்டு செமினார் எடுக்கணும்னு சொன்னீங்களேங்க மேம். ஐயோ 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 மாட்டி குட்டுத்தாலே. ஓ my God, இன்னைக்கு என்ன பண்ண போறேமோ. ஏய் எதுக்கு நீ சொன்ன? அது அது கேட்டுதான் இவ சொல்லிப்பா. ஓ இந்த அசோக் சுந்தரி இருக்காளே, பிரேக் வா, உன்னை வச்சுக்கிறேன் அசோக் சுந்தரி. மேம் நீங்க செமினார் எடுக்க சொன்னீங்களே மேம். எஸ்மா, நான் மறந்தே போய்ப்பேன். Thank you so much Ashok Sundari. Okay, so யாரை செமினார் எடுக்க வைக்கலாம் இன்னைக்கு? நான் லெசன் நல்லா நடத்தினேன்டா, ஸோ ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஸோ கண்டிப்பாக இந்த செமினார் எடுத்தே ஆகணும். ஓகே, யார் எடுக்க சொல்லலாம்? என்னம்மா சைலண்டாக இருக்க கிளாஸ், யாராவது விட்டாங்க கை கை தூக்குங்க. எக்ஸ்கியூஸ் மீ மேம், நான் வரேன் மேம் செமினார் எடுக்கிறதுக்கு. நோ நோமா, நோ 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 அசோக் சார் நீ வேண்டாம், நான் ஒருத்தர் சொல்கிறேன், அவங்க இன்னைக்கு செமினார் எடுத்தா போதும். எஸ் தீப்தி. ஐயோ நினச்சேன் என்ன டார்கெட் பண்ணாம எந்த டீச்சர் இருக்க மாட்டாங்களே. Deepti, come on, take the seminar now. I think நீ படிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன், வந்து செமினார் எடு. நானாடு பச்சுக்கு நாடு. சரி எடுக்கிறேன் மேம். என்ன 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 உட்காந்துருக்க? கமான் வந்து உட்காந்து ஒழுங்கா. என்ன தீப்தி போர்டு கிட்டே நிக்கிற? உனு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க காணோம், டைட்டிலோட அப்படியே விட்டுலான்னு பிளானா? அதெல்லாம் கிடையாது, கண்டிப்பா நீ எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து தான் போகணும், ஓகேவா? அது மட்டும் இல்லை, ஆனால் என்ன ஃபுல்லாவா கொடுக்க சொன்னேன், பாடி வரைக்கும் தான் நட்டுனேன். ஸோ பாடி வரைக்கும் தான் செமினார், ஓகேவா? ஸோ கமான், எங்க எடுக்கவே மாற்று, சரியா நிக்கிற? What is this? ஒழுங்கா எடு.
ஐயோ என்னடா அது செமினாருங்கிறது இப்பதான் ஞாபகம் வருது. இந்த அசோக் சுந்தரி மேம் ஞாபகப்பட்டுட்டா. ச்சே, இப்ப என்னடா பண்றது? உம் நம்ம வேற கிளாஸே ஒழுங்கா கவனிக்கல. கவனிச்ச சிலர் கவனிச்சேன்டா, இருந்தாலும் ஹாலிடேல படிக்கலையா, அப்படியே தூரமா பறண்டு போச்சு. இப்ப என்ன பண்றது? ஆ நம்ம எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட வேண்டியதுதான். நம்ம கைவண்ட கலையை பயன்படுத்துவோம். உம் நம்ம கலையை காட்டிட வேண்டியதா எல்லாத்தையும். ஏ எல்லாரும் என்ன சிரிப்பு வேண்டியிருக்கு. இப்ப பாருங்க எப்படி த்ரில்லிங் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன்னு. ஆ த்ரில்லிங் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க போறியா? சீக்கிரம் கூட எதுவா இருந்தாலும். ஓகே மேம், இப்ப பாருங்க மேம், நான் கொடுக்குற எக்ஸ்பிளனேஷன்ல எல்லாரும் என்னோட டாப்பர்னே நினைச்சிருவாங்க, அந்த அளவுக்கு எக்ஸ்பிளனேஷன் பாருங்க. இப்ப இங்க பாத்தீங்கன்னா இந்த இன் அப்படிங்கிற வார்த்தை இருக்கு இல்லையா, எழுதி முடிச்சிட்டேன். இப்ப எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குற எக்ஸ்பிளனேஷன். ஓகே தீப்தி, நீ என்னமோ பண்ணிட்டே. ஆமா என்ன எழுதிக்க? ஆ மேம் இங்க பார்க்க கூடாதுப்பா. மேம் மேம் அதெல்லாம் ஒண்ணும் இல்லை மேம், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது மேம், நீங்க உங்க ஒர்க்கை பார்க்கலாம் மேம். ஏ தீப்தி என்னடது நீ என்னமோ எழுதி வச்சுக்க, என்னடது இன்டீஜர்ஸ் எல்லாம் சரி, ஹேண்ட் ரைட்டிங்லாம் முட்டு முட்டாதான் இருக்கு, எக்ஸ்பிளனேஷன் என்னது? இன்னும் டீனேஜரா? ஏ என்னடது சம்மந்தம் இல்லாம எழுதி வச்சிருக்க? இன்டீஜர்னா என்னன்னு கூட தெரியலையா உனக்கு? வேற என்னமோ எழுதி வச்சிருக்க. மேம் என்ன மேம் நீங்க, நான் எழுதுறது கரெக்ட் தான் மேம். இருங்க ma'am, first chalk piece ma'am D சொல்றதே ஒரு பாயிண்ட் இதுக்கு தானே மேம் செய்யுது. இன்டீஜர்ஸ்னா இன்னும் டீனேஜர் தானே மேம். அதாவது அடலசென்ஸ் ஐ மீன் பன்னெண்டு ப பன்னொன்று முதல் பத்தொன்று வயசு வரை தான் அந்த டீனேஜர்ஸ்னு சொல்லுவோம் மேம். ஸோ அதுதான் மேம், அந்த வயசுல இருக்கிறவங்க தான் மேம் இன்டீஜர்ஸ்ன்னு சொல்லுவோம். என்ன மேம் நீங்கள்? எஸ் மேம், டன்சடி சொல்றதுலேயே ஒரு பாயிண்ட் இருக்குது. டன்சடி அண்ட் டிடியோட பாயிண்ட்ஸை கண்டிப்பாக நான் ஒட்டுண்டே ஆகணும். ம் ஒட்டுக்கிறீங்க. இன்டீஜர்ஸ்னா இன் டீனேஜர்னு ஒட்டுக்கிறீங்க, டிடியோட பாயிண்ட்டை ஒட்டுக்கிறீங்க, அப்படி தானே நீங்கள் ரெண்டு பேரும்? ஆமாம், அடிபுட்டிசாலிங்களா, கொஞ்சம் முன்னாடி வரீங்களா? சின்னடா பர்ஸு குட் பர்ஸு குட்டுட்டு இங்கே உங்கள் இடத்துக்கு போகலாம். கொஞ்சம் அந்த அறிவாளிங்களா கொஞ்சம் முன்னாடி வரீங்களா? என்னடுது மேம் இப்படி வர வைக்கிறாங்க? ஐ நம்ம சொன்னதெல்லாம் கரெக்ட். இங்கே பாருங்க, நம்ம சொன்னதெல்லாம் கரெக்ட். அண்ணாண்டா மேம் கிஃப்ட் கொடுக்க போகிறாங்க. ஆமாம், கிஃப்ட் பலமா கட்சியோட கோட்டுருக்கு, நீங்கள் ஒண்டா போடும், கிஃப்ட்டை வாங்கிட்டு அப்படியே போயிடலாம் வாங்க. என்னது இது மேமோட தோணி சரியில்லை.
ஏ என்னடி இது? ஏ டன்சட்டி மே இந்த இந்த டிடியோட நம்ம நைஸாக சப்போர்ட் ஆகிட்டோம். ஐயோ மேம் ஒரு வழி பண்ணிடுவாங்க. இந்த டிடியோட சேர்ந்து நம்மளும் பண்ணிக்கல போச்சு. அமைதியாக இருந்தால் கூட பரவாயில்ல, சும்மா வாய் கொடுத்து மாட்டிக்கிட்டோம். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க மகாராசிகளா? வாங்கம்மா, நீங்க தானே ஆன்சர் கொடுத்தீங்க. வாங்க வாங்க, பரிசு வாங்கிட்டு போங்க. பரிசு மழை பொழியட்டும். வேற பரிசு மழை பொழியட்டும், இது அதுன்னு புதுசு புதுசா சொல்றாங்க. ஐயோ வாயை வேற குட்டுத்தோமே. ஆஹா, தீப்தியோட ரொம்ப சப்போர்ட் பண்ணி பேச தப்பா போச்சுன்னு நினைக்கிறேன். மேம் என்ன பண்ண போறாங்களோ? இப்படி வேற வந்து நிக்க சொல்றாங்க. மேம் அடிக்க அடிக்கவே கூடாது, இல்லாட்டி அவ்வளவுதான், எல்லாரும் சிரிப்பாங்க. அப்படியே என்ன பா ஐயோ போச்சு. மேம் இப்ப வேற முன்னாடி வந்துட்டுருக்காங்க. அம்மாடி குழந்தைகளா, அம்மாடி புத்திசாலிகளா, நீ ஓ இந்த ஆன்சர் கரெக்டாமா? ஐயோ இப்போ வேற இப்படி கேட்குறாங்களே. ஆ எஸ் மேம், இதுதான் கரெக்டு. ஓ இதுதான் கரெக்டா? எது கரெக்டுன்னு இன்னும் கொஞ்ச நிமிஷம் தெரிஞ்சிடும். ஏன் மேம் என் தலை கொட்டுங்க மேம், ப்ளீஸ் மேம் என்னை விடுங்க மேம், மேம் ப்ளீஸ் மேம் என்னை அடிக்கிறீங்க மேம், ஏன் மேம் என்னை அடிக்கிறீங்க? நான் சொன்னது கரெக்ட் தானே மேம்? டிடி சப்போர்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்லது வேணும். அவட்டி ரெண்டு சடி. எஸ் எஸ் டிடி சப்போர்ட் பண்ணி பேசுனீங்கல்ல. டிடி ஆல்ரெடி ரொம்ப நோ எக்ஸ்பிளனேஷன்ஸ் தெரியுமா? அவ ஏதோ இதுவா யோசிச்சுருக்கா, நீங்க அதுக்கு போய் சப்போர்ட் பண்ணீங்க. ஏ ஆவட்டி தன்சட்டி, வர வர இந்த டீப்டி கூட சேர்ந்து என்னமோ ஆயிட்டீங்க. நீங்க நல்லா தான் படிச்சுட்டு நீங்க என்ன கொஞ்சம் லைட்டா வாழ்த்தனம் இருக்கும், ஆனா இப்ப வாழ்த்தனம் அப்படியும் அதிகமாயிடுச்சு. எல்லாம் அந்த டீப்டியோட சேர்றதுதான். ஆமா இது கரெக்டா? இது கரெக்டா உங்களுக்கு? ம் நான் டீப்டி மட்டும்தான் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க சொன்னேன், நீங்க எதுக்கு தலையிடுறீங்க? இப்ப நீங்க தலையிட்டதால பாருங்க, நீங்களும் அடி வாங்குறீங்க, அடி வாங்குறீங்க. இதுதான் எக்ஸ்பிளனேஷனா? இதுதான் இன்டீஜரா? சொல்லுங்க ma'am. Sorry ma'am, please ma'am, என்ன அடிக்காதீங்க மேம், நீங்க அடிக்காதீங்க மேம். தீப்தி எல்லாத்துக்கும் காரணம் நீதான், நீதான் மகாராணி. ம் இன்டீஜர் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க சொன்னா என்ன எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து வச்சிருக்க நீ? இது கண்டிப்பா உனக்கு பனிஷ்மெண்ட் உண்டு. தீப்தி, நீங்க ரெண்டு பேரும் சப்போர்ட் பண்ணீங்கன்னா இந்த ஆன்சர் தான் கரெக்டுன்னு சொன்னேன்னு அது கண்டிப்பா உங்களுக்கும் பனிஷ்மெண்ட் உண்டு. ஆவடி இந்த சட்டி நீங்க என்ன பண்றீங்க? ஏ தீப்தி என்ன பண்ற? இன்டீஜர்ஸ் டெஃபினேஷனை நோ நோ ஆமா இன்டீஜர் டெஃபினேஷனை ஃபைவ் டைம்ஸ் சொல்ற. No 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 ten times சொல்ற. Ma'am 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 no நோம்மா, என்னால் ஒட்டுக்கவே முடியாது. ஆவடி அண்ட் சட்டி நீங்களும் சப்போர்ட் பண்ணீங்களா இந்த ஆன்சர் தான் கரெக்டுன்னு சொல்லிட்டுன்னு உங்களுக்கு பனிஷ்மெண்ட் உண்டு. நீங்கள் இதே இந்த இன்டீஜர் டெஃபினேஷனை ஒரு ஒரு செவன் டைம்ஸ் சொல்கிறீங்க. மேம் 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 தீப்திக்கே ஃபைவ் டைம்ஸ் தான் கொடுத்தீங்க. நோ நோம்மா, இது கண்டிப்பாக என்னால் ஒட்டுக்கவே முடியாது. கண்டிப்பாக நீங்கள் செவன் டைம்ஸ் எழுதியே ஆகணும், ஆனால் கரெக்டாக வரும். அப்படின்னா அப்படின்னா நீங்கள் வந்துட்டு இண்டிவிஜுவல் டெஃபினிஷன் புரிஞ்சுப்பீங்க. செமினார் எடுத்து படிச்சுட்டு வாங்கன்னு சொன்னால் நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறீங்க. ஆடியன்ஸ் டென்சிட்டி நீங்கள் டேட்டியோட செய்றீங்கன்னு இந்த மாதிரி பண்ணுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. ஓகே, நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி பண்ணாதீங்க. போங்க போய் ப்ளீஸ் உட்காருங்க. Today I'm very disappointed today.